தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு National Means cum Merit Scholarship Scheme NMMS. மனத்திறன் பகுதி MAT. உறவுமுறை கணக்குகள் Problems on Relationship. இக்காணொளியில் உறவுமுறை கணக்குகள் தொடர்பான முக்கிய கருத்துகளையும் முக்கிய வினாக்களையும் காண்போம். உறவுமுறை கணக்குகளில் மேல் அமையும் உறவுமுறைகளை குறிக்க மேல் நோக்கிய அம்புக்குறியும், கீழ் அமையும் உறவு முறைகளை குறிக்க கீழ் நோக்கிய அம்புக்குறியும், இணையான உறவு முறைகளை குறிக்க வலது பக்க அம்புக்குறியும், கணவன் மனைவி எனில் இணையான இரட்டை அம்புக்குறியும், ஆண் எனில் சதுரத்திற்குள்ளும் பெண் எனில் வட்டத்திற்குள்ளும், பால் வேறுபாடு கொடுக்கப்படவில்லை எனில் அதற்கான எழுத்தை மட்டும் கொண்டு குறித்துக் கொள்ள வேண்டும். உறவுமுறை கணக்குகளை தீர்ப்பதற்கான ஒரு மாதிரி வரைபடத்தை வரைவது எப்படி என்பதை தற்போது காண்போம். இவ்வரைபடம் உங்களை மையப்படுத்திய குடும்ப வரைபடம் ஆகும். இவ்வரைபடத்தில் மேல்நோக்கிய அம்புக்குறி, கீழ்நோக்கிய அம்புக்குறி, இணையான உறவுகளுக்கான அம்புக்குறி, கணவன் மனைவி உறவுகளுக்கான அம்புக்குறி, ஆணை குறிப்பதற்கான கட்டம், பெண்ணை குறிப்பதற்கான வட்டம் ஆகிய குறிகள் எவ்வண்ணம் குறிக்கப்பட்டுள்ளன என்பதை காணுங்கள். இவ்வரைபடமானது இக்கணக்குகளை எப்படி தீர்ப்பது என்பதற்கு உதவும் மாதிரி வரைபடமாகும். இனி இது தொடர்பான கணக்குகளை ஒவ்வொன்றாக காண்போமா? ஏ என்பவர் டி இன் மனைவி, டி என்பவர் பி இன் தந்தை, பி மற்றும் சி ஆகியோர் சகோதரிகள் எனில் ஏ என்பவர் சி க்கு என்ன உறவு? 1 தாய், 2 மகள், 3 சித்தி, 4 அத்தை. இவ்வினாவிற்கான விடை என்ன என்பதை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை தாய். இவ்விடை எப்படி வருகிறது என்பதை வரைபடத்தில் காணுங்கள். ஏ என்பவர் சி க்கு தாய் ஆவார். இனி அடுத்த வினாவை காண்போமா? சீமா சச்சினின் சகோதரி. சச்சினும் ராகுலும் சகோதரர்கள் மற்றும் ராகுல் கமலாவின் மகன் ஆவார். கமலாவிற்கும் சீமாவிடம் உள்ள தொடர்பு என்ன? 1 சகோதரி, 2 மகள், 3 மருமகள், 4 தாய். இவ்வினாவிற்கான விடை என்ன என்பதை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை மகள். இவ்விடை எப்படி வருகிறது என்பதை வரைபடத்தில் காணுங்கள். கமலாவிற்கு சீமாவிடம் உள்ள தொடர்பு மகள். இனி அடுத்த வினாவை காண்போமா? ஏ என்பவர் பி இன் சகோதரி, சி என்பவர் பி இன் சகோதரர் எனில் 1 ஏ என்பவர் எப்போதும் சி இன் சகோதரர்.
2. சி என்பவர் எப்போதும் ஏ இன் சகோதரர். 3. பி என்பவர் எப்போதும் ஏ இன் சகோதரர். 4. பி என்பவர் எப்போதும் ஏ இன் சகோதரி. இவ்வினாவிற்கான விடை என்ன என்பதை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை சி என்பவர் எப்போதும் ஏ இன் சகோதரர். இவ்விடை எப்படி வருகிறது என்பதை வரைபடத்தில் காணுங்கள். ஏ என்பவர் பி இன் சகோதரி. எனவே ஏ என்பவர் சி இன் சகோதரராக இருக்க வாய்ப்பில்லை. மேலும் பி என்பவர் எப்போதும் ஏ இன் சகோதரராக இருக்க வாய்ப்பில்லை. ஏனெனில் பாலினம் கொடுக்கப்படவில்லை. மேலும் பி என்பவர் ஏ இன் சகோதரியாக இருக்க வாய்ப்பில்லை. ஏனெனில் பாலினம் கொடுக்கப்படவில்லை. எனவே சி என்பவர் எப்போதும் ஏ இன் சகோதரர். இனி அடுத்த வினாவை காண்போமா? சர்வேஷ் புகைப்படத்தில் உள்ள நபரை காண்பித்து, இவள் என் தந்தையின் மனைவியின் ஒரே மகனின் மகள் எனக் கூறினார் எனில், சர்வேஷிற்கு புகைப்படத்தில் உள்ளவர் உறவு என்ன? 1. சகோதரியின் மகள். 2. மகள். 3. தாய். 4. சகோதரி. இவ்வினாவிற்கான விடை என்ன என்பதை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை மகள். இவ்விடை எப்படி வருகிறது என்பதை வரைபடத்தில் காணுங்கள். எனவே சர்வேஷிற்கு புகைப்படத்தில் உள்ளவர் மகள் ஆவார். இனி அடுத்த வினாவை காண்போமா? வீணா ஒரு சிறுவனை பார்த்து, இவன் என்னுடைய தாத்தாவின் ஒரே மகனின் மகன் எனக் கூறினாள் எனில், அந்தச் சிறுவனுக்கும் வீணாவுக்கும் உள்ள தொடர்பு என்ன? 1. சகோதரன். 2. மாமா. 3. சித்தப்பா. 4. மகன். இவ்வினாவிற்கான விடை என்ன என்பதை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை சகோதரன். இவ்விடை எப்படி வருகிறது என்பதை வரைபடத்தில் காணுங்கள். எனவே வீணாவின் தாத்தாவின் ஒரே மகனின் வீணாவின் அப்பா மகன் அந்தச் சிறுவன் வீணாவுக்குச் சகோதரன் ஆவான். இனி அடுத்த வினாவை காண்போமா? பாலா யாழினியை அறிமுகம் செய்யும் போது இவளுடைய தந்தை என்னுடைய தந்தையின் ஒரே மகன் எனக் கூறுகிறாள் எனில் யாழினிக்கு பாலா எவ்வகையில் உறவு? 1. சகோதரன். 2. கணவர். 3. தந்தை. 4. மகள். இவ்வினாவிற்கான விடை என்ன என்பதை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை தந்தை. யாழினிக்கு பாலா தந்தை. இவ்விடை எப்படி வருகிறது என்பதை வரைபடத்தில் காணுங்கள். இனி அடுத்த வினாவை காண்போமா? ஒருவர் ஒரு பெண்ணிடம் உங்களின் தாயாரின் கணவரின் சகோதரி என்னுடைய அத்தை என்று குறிப்பிடுகிறார் எனில், அப்பெண் அவருக்கு எவ்வகையில் உறவு?
1. மகள். 2. தாய். 3. பாட்டி. 4. சகோதரி. இவ்வினாவிற்கான விடை என்ன என்பதை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை சகோதரி. இவ்விடை எப்படி வருகிறது என்பதை வரைபடத்தில் காணுங்கள். அப்பெண் அவருக்கு சகோதரி ஆவார். இனி அடுத்த வினாவை காண்போமா? கீழ்கண்ட தகவல்களை படித்து கொடுக்கப்பட்ட வினாக்களுக்கு விடையளிக்க. ஏ கூட்டல் பி என்பது ஏ என்பவர் பி இன் மகள். ஏ பெருக்கல் பி என்பது ஏ என்பவர் பி இன் மகன் மற்றும் ஏ கழித்தல் பி என்பது ஏ என்பவர் பி இன் மனைவி. டி கழித்தல் எஸ் பெருக்கல் பி கழித்தல் எம் எனில் பின்வருவனவற்றில் எது சரியானது அல்ல? 1. பி என்பது எஸ் இன் தாய். 2. எம் என்பது பி இன் கணவன். 3. டி என்பது எஸ் இன் மனைவி. 4. எஸ் என்பது எம் இன் மகள். இவ்வினாவிற்கான விடை என்ன என்பதை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை எஸ் என்பது எம் இன் மகள். இவ்விடை எப்படி வருகிறது என்பதை வரைபடத்தில் காணுங்கள். எனவே எஸ் என்பது எம் இன் மகள் என்பது தவறானது ஆகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? கீழ்கண்ட தகவல்களை படித்து கொடுக்கப்பட்ட வினாக்களுக்கு விடையளிக்க. ஏ கூட்டல் பி என்பது ஏ என்பவர் பி இன் மகள். ஏ பெருக்கல் பி என்பது ஏ என்பவர் பி இன் மகன் மற்றும் ஏ கழித்தல் பி என்பது ஏ என்பவர் பி இன் மனைவி. டி கழித்தல் எஸ் பெருக்கல் பி கழித்தல் எம் எனில் பின்வருவனவற்றில் எது சரியானது அல்ல? 1. பி என்பது எஸ் இன் தாய். 2. எம் என்பது பி இன் கணவன். 3. டி என்பது எஸ் இன் மனைவி. 4. எஸ் என்பது எம் இன் மகள். இவ்வினாவிற்கான விடை என்ன என்பதை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை எஸ் என்பது எம் இன் மகள். இவ்விடை எப்படி வருகிறது என்பதை வரைபடத்தில் காணுங்கள். எனவே எஸ் என்பது எம் இன் மகள் என்பது தவறானது ஆகும். இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. வணக்கம்.